என்ன செய்யும் தெரியுமா? அந்த ஒரு போட்டோ உடனே இருக்கும். ஒரு வாரத்துக்கு ஒரு பாக்குறோம்ல, ஒரு போட்டோவை எடுத்து அதே செகண்ட் உள்ள அனுப்பி அதே செகண்ட் டெவலப் பண்ணி அதே செகண்ட்ல ரெண்டு போட்டோவை கம்பேர் பண்ணி அதே செகண்ட் ரிசல்ட், இவன் தான் அவன் அப்படின்னு ஒரு செகண்ட்ல ஒரு நடந்து போயிருது. ஒருத்தனை போன வாரம் பார்த்தவன இந்த வாரம் பார்த்த உடனே பார்த்த செகண்ட் நம்ம என்ன சொல்றோம்? என்ன இப்ராஹிம் சோமா இருக்காங்கிறோம். ஒரு தடவை பார்த்திருப்போங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடி, ரெண்டாவது தடவை அவரை பார்க்கிறோம், என்ன இப்ராஹிம் சோமான்னு கேட்கிறோம், பார்த்தோன்னு கேட்கிறோம். அப்ப எவ்வளவு பாஸ்டா ஒர்க் பண்ணுதுன்னு பாருங்க. பார்த்தோன்னு கேட்டுறீங்க, அது கேட்டுல என்ன வேலை நடக்குது தெரியுமா? பார்க்கும் போதே போட்டோவை எடுத்து அனுப்பி டெவலப் பண்ணி அந்த பழைய போட்டோவோட ரெண்டையும் அப்படி கம்பேர் பண்ணி இது அவன் தாங்கிற ரிசல்ட்டையும் கொண்டு வந்து சொல்லி என்ன இப்ராஹிம் கேட்டுரும். சுப்ஹானல்லாஹ். இதுக்கு மேல இதை செஞ்சவனுக்கு வந்து ஒரு மனிதரை மேல கொண்டு போற பெரிய விஷயமாங்கிறேன். இதை செஞ்சு காட்டினா படைச்ச ரப்புல் ஆலமீனுக்கு மேராஜ் எப்படி, மேராஜ் எப்படி, என்ன மேராஜ்? கடவுளை ஒழுங்கா நம்பினா மேராஜ் சும்மா குப்பை, ஒண்ணுமில்ல, ஒண்ணுமில்லை, சாதாரண விஷயம். அல்லாவுக்கு அல்லாவோட ஒப்பிடும்போது நம்மளை படைச்சிருக்கிறானே அதோட ஒப்பிட்டு பாத்தீங்கன்னா இது ஒண்ணுமே இல்லைங்க, ஒரு அற்புதம் இல்லைங்க அவனுக்கு. நமக்கு தாங்க பெரிய அதிசயமா இருக்குது. அவனுக்கு ஒரு சின்ன ஒரு அற்பத்திலும் அற்பமான ஒரு காரியம் படைச்ச இறைவனுக்கு. இதை நம்ம விளங்கிக்கணும். அதே மாதிரி இந்த கண்கள்ல இது பச்சை, இது சிகப்பு, இது மஞ்சள், இது கருப்பு, இவன் அண்ணன், இவன் தம்பி, இவன் மாமா, இவன் மச்சான், எத்தனை வகையா வேறுபடுத்தி வகை வகையா இவ்வளவு வேலையும் பண்ணக்கூடியது சின்ன இந்த கண்ணுக்குள்ள ரப்புல் ஆலமீன் வச்சிருக்கிறான். அதே மாதிரி காது, காதுல என்ன இருக்குது? ஒரு சவ்வு. காதுல என்ன? ஒரு சவ்வு தானுங்க உள்ள இருக்கு, ட்ரம் தானுங்க ஒரு சவ்வு. நான் பேசுற பேச்சு என்ன செய்யுதுன்னா காத்துல அப்படியே வருது, வந்து அந்த சவ்வுல ஒரு முட்டு முட்டுது, முட்டுன உடனே அது என்னன்னு கரெக்டா நமக்கு விளங்கிக்கிறது. காதுங்கிறது என்ன? அது ஒரு சவ்வு தானே. இந்த சவ்வுல போய் இந்த காற்று அலைகள் வந்து அதிரும் பொழுது இன்னது பேசுறாங்கன்னு அது அந்த சவுண்டை வச்சு கண்டுபிடிச்சிருப்பாருங்க. நான் பேசுறது வந்து எப்படி உங்களுக்கு வருதுங்கிறேன். நான் பேசுறேன் இல்லைங்க, நான் ஒரு கண்ணாடி அறைக்குள்ள இருந்து பேசுனா உங்களுக்கு வருமா? வராது. நான் காற்று இல்லாத ஒரு இடத்துல, காற்று வெளியே வராத ஒரு இடத்துல உட்கார்ந்து நான் பேசினால் உங்களுக்கு வெளியே சத்தம் வராது. அப்ப நான் பேசுறது எப்படி உங்களுக்கு வருது? காற்றுல வருது. ஓப்பனா இருக்கணும், காற்று இருக்கணும், சின்ன ஓட்டையாவது இருக்கணும். அப்ப என்னுடைய பேச்சுல வந்து காற்றுல ஒரு அதிர்வு ஏற்படுது. ஒவ்வொருத்தர் பேசும் போதும் காற்றை வந்து தள்ளுறோம், அந்த காற்றுடைய அதிர்வு அப்படி அலையா வந்துங்க, அலையா வந்து நம்ம காதுக்குள்ள போகுது, அலைதான் வருது. சுபஹானல்லாஹ். அந்த அலைய வச்சுக்கிட்டு நான் என்ன சொல்றேன்னு நீங்க சொல்றீங்க, நான் என்ன சொல்றேங்கிறத நீங்க என்ன செய்றீங்க? அந்த அலையை வச்சுக்கிட்டு இந்த அலைக்கு இதான் அர்த்தம். அவ்வளவு ஒரு செகண்ட்ல அவ்வளவு. இல்லாட்டி நான் வந்து சொல்லிட்டு நான் கொஞ்சம் டைம் கொடுத்து இந்த நான்கிறத கிரகிக்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் உங்களுக்கு டைம் கொடுத்து என்ன சொல்கிறேன் என்றால் நான் பேசினா என்ன ஆகும்? நான் என்ன சொல்கிறேன், நான் பாட்டு பேசிட்டே இருக்கிறேன். நான் எவ்வளவு பாஸ்டா பேசினாலும் சரி அதை விட பாஸ்டா அது கிரகிக்குது.
நம்ம எவ்வளவு பாஸ்டா நான் பேசினாலும் சரி, உங்களுடைய காது என்ன செய்யுது? அதை விட வேகமாக அதை கிரகிக்குது. எப்படி கிரகிக்குது? என்னுடைய வாயிலிருந்து வரக்கூடிய அந்த காற்று அலைகள் அப்ப இப்படி அலை அலையா வந்து ஒவ்வொரு ஓட்டைக்குள்ளேயும் காது துவாரத்துக்குள்ளேயும் நுழைஞ்சி அப்ப இப்படி வருடுது. அந்த ட்ரம்ல வருடுது. வருடுன உடனே இது என்ன, இவன் திட்டுறான் நம்மள, இவன் நம்மளை புகழ்றான், இவன் வந்து மார்க்கத்தை பத்தி பேசுறான், இவன் நம்மளை ஏசுறான், இவன் நல்ல வார்த்தையை சொல்றான், இவன் இது வந்து Tamil, இது வந்து இங்கிலீஷு, இது வந்து அரபி, இவ்வளவு வித்தியாசப்படுத்துறோம். இந்த அலையை வச்சு என்ன செய்யறோம்? நான் ஒரு ஆயத்தை சுபஹான் அல்லது அஸ்ராபி அப்திஹின்னு பேசிட்டு சொல்றேன். அந்த செகண்ட் நீங்க அரபின்னு சொல்றீங்கல்ல, இது Tamil இல்லைன்னு தெரியுது. நான் சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது சுபஹான் அல்லதி அஸ்ராபி அப்திஹி லைலன் மினல் மஸ்ஜிதுல் ஹராமிங்கிறேன். அந்த நிமிஷம் என்ன பாஷை தமிழான்னு கூட இல்லைம்பீங்க. அப்ப இந்த அதிர்வு வந்து அதிர்வு எவ்வளவு துல்லியமா கணக்கிடுது. இந்த அதிசயத்தை நம்ம நினைச்சு ஆச்சரியப்பட வேண்டியிருக்கு. என்னடா இது, இது காத்துல தான் தட்டுது, இந்த தட்டுறதை வந்து கரெக்டா கிரகிச்சு இது வந்து Tamil, இது மலையாளம், இது அரபி, இது இங்கிலீஷ், இது உளறல், கிறுக்கம் உளறான்னு வைங்களேன், அதையும் சொல்லுவோம் கரெக்டா, இது உளறான் லூசுடைய உளறல் இன்னும் சொல்லுமா இல்லையா? சுபஹானல்லாஹ், உன் காதை சிந்திச்சு பாரு, உனக்கு காதை தந்திருக்கிறானே அதோட ஒப்பிட்டு பார்த்தால் மேராஜ் என்பது ஒண்ணும் இல்லை. நம்புறது பெரிய கஷ்டம் ஒண்ணும் கிடையாது. இதை நம்புறோம்ல இந்த அதிசயத்தை, இந்த அதிசயத்தோட ஒப்பிடும் பொழுது அது ரொம்ப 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 சின்ன ஒரு விஷயம். அல்லாவுக்கு ரொம்ப சின்ன விஷயம். இப்படி கூட்டு போயிட்டு இறக்கி வர்றது 24 ஹவர்ஸ்ல வேலை செஞ்சிட்டு இருக்குது. அது ஒரு செகண்டோட முடிஞ்சு போச்சு. அந்த அற்புதம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட்டிட்டு போனது முடிஞ்சு போச்சு. உனக்கு தந்திருக்கிற அந்த காது அற்புதம் முடியலையே, இந்த செகண்ட்ல இருக்கு, நாளைக்கு இருக்கும், நாளை கழிச்சு இருக்கும், நீ சாகுற வரைக்கும் இருக்குமே, இது கோடிக்கணக்கான மக்களுக்கும் இருக்குமே. அப்ப இது பெரிய அற்புதம் இல்லையா? இருப்பதே அதிசயம் இல்லையா? யாரை பத்தி உங்களுக்கு யாருடைய காரியம் நீங்க யோசிச்சு பார்க்கணும். அதுக்காக வேண்டி அற்புதங்கிறவங்களை இட்டு கட்டுவான் நிறைய, அதை ஏத்துக்கிற வேணாம். அல்லாஹ் ரசூலா சொன்னதுக்கு ஆதாரம் இருந்தால் நம்பணும். அல்லாஹ் சொன்னதுக்கு அல்லாஹ்வுடைய ரசூல், அதுக்காக வேண்டி அல்லாஹ் தான் எல்லாம் முடியுங்கிறதுக்காக வேண்டி நடக்காதே நான் இட்டுக்கட்டி என்ன செய்யக்கூடாது, என்னையும் கூட்டிட்டு போனா நான் சொல்ல முடியுமா? அதுக்காக வேண்டி அப்படி சொல்ல முடியாது. அதுக்காக அல்லாஹ் ரசூலா சொல்லி இருக்கணும். அதுக்குரிய அடிப்படையை வச்சு நம்ம என்ன செய்யறது, நம்புறது ஒண்ணு பெரிய ஆச்சரியமானது இல்லை. உங்க நாக்கு, உங்க நாக்கு என்ன? நாக்குங்கிற ஒரு இறைச்சி துண்டு தானேங்க. 50 கிராம் இருக்கு, அதுவும் 50 கிராம் இருக்கு. அந்த நாக்கு பேசுறீங்கல்ல, இந்த பேச்சுங்கிறது என்ன? பேச்சுங்கிறது என்னங்க? அது பெரிய மிஷினா உள்ள இருக்குது, ஒண்ணும் கிடையாது. பேச்சுன்னா என்ன? நாக்கு ஆட்டுறதுதான் பேச்சு. பேச்சுனா என்ன? உங்களுடைய நாக்கை நீங்க அசைக்கிறீங்க, அதுக்கு பேர் பேச்சு. அந்த அசைக்கிறதுல எத்தனை லாவகம் தெரியுமா? எத்தனை வெரைட்டின்னு பாத்தீங்களா? எத்தனை அந்த அசைக்கிறோம்லங்க, ஒரு சைஸ் அசைச்சோம்னா இது இங்கிலீஷ்ங்கிறான், அது நாக்க வேற கொஞ்சம் அப்படியே டிஃபரன்ஸ் அசைச்சா இது மலையாளங்கிறான், அந்த நாக்க இன்னொரு மாதிரி அசைச்சா அரபிங்கிறான், அந்த நாக்க வேற ஒரு மாதிரி தமிழுங்கிறான்.
அந்த நாக்க Tamil லேயே எத்தனை வெரைட்டி. இது வந்து அழகு Tamil ங்க, இது செந்தமிழ். இது இவன் மெட்ராஸ் Tamil ல பேசுறான். அது ஒரு Tamil உக்குள்ளேயே நூற்றுக்கணக்கானது. அதை பேசி கேட்டவுடனே செய்வான், உங்க ராமநாதபுரமான்னு கேட்பான். Tamil ல பேசினா கூட நீங்க திருநெல்வேலியான்னு என்ன வேண்டாம் விளைவிக்கலாம், என்னவே போவே வா வேண்டாம் என்ன செய்வோம், ஓ திருநெல்வேலியா உங்களுக்கு ஊரு கேட்கறமா இல்லையா? அப்ப அதுலயே வெரைட்டி வெரைட்டியா. அப்ப மெட்ராஸ்காரன், இவன் திருநெல்வேலிக்காரன், இவன் ராம்நாட்டுக்காரன், இவன் தஞ்சாவூர் ஜில்லாக்காரன், எல்லாரும் என்ன செய்யலாம், இவன் நகர்ப்புறத்துக்காரன், இவன் கிராமப்புறத்துக்காரன். எதுல பேச்சிலேயே நாக்கு அசைக்கிறது அத்தனை வெரைட்டி இருக்குங்க. பாஷைக்கு தகுந்த மாதிரி அசைக்கிறோம், ஒரு பாஷையிலேயே ஒரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி அசைக்கிறோம். அந்த பாஷையிலேயே ஒரு சைஸ் அசைச்சோம்னா செருப்பு கழட்டி அடிக்கலாம் நம்மள. திட்டுறதுக்கு அசைக்கிறோம்னு வைங்க, அறிவு கட்ட முட்டா பையலன்னா செருப்பு எடுத்துறான். அப்ப நம்ம நாக்கு ஒரு டைப் அசைக்கிறோம், அவன் கையை செருப்பு எடுத்துறான். அப்ப பேச்சுங்கிற என்னன்னு பாத்தீங்களா, இந்த சதை துண்டுக்குள்ள எவ்வளவு பெரிய அற்புதத்தை படைச்சு வச்சிருக்கான். இதை விட பெரிய நாக்கு எரும மாட்டுக்கு இருக்கு, அதுவும் அசைச்சு அசைச்சு பாக்குது. என்ன மாதிரி வந்துச்சா? இதை விட பெருசா இருக்கலங்க எரும மாட்டுக்கு இருக்கு, பசு மாட்டுக்கு இருக்கு, அவைகளை அசைக்கத்தான் செய்யுது. அதுக்கு ஒண்ணு இரும்புல நாக்கு படைக்கல, இல்ல நம்மளுக்கு மாதிரி தான் படைச்சிருக்கு. நம்ம நாக்கு கூட மூக்குக்குள்ள நுழைச்சி சுத்தம் பண்ண முடியாது, அது மூக்குக்குள்ள எல்லாம் விட்டு எடுக்கும் நாக்க. கணக்குதா? நம்ம வாயை கழுவிடுவோம், அதுக்கு அந்த இது கொடுக்கல இல்ல, அதுக்காக நல்லா பெருசா வச்சிருக்கலாம். சாப்பிட்டு வாயை அப்படி தொடச்சி எடுக்கிறதுக்கு நாக்கையே கையாக அது பயன்படுத்தி என்ன செய்யுது? அவ்வளவு பெரிய நாக்கு எல்லாம் கொடுத்துருக்காங்க, அதுவும் இப்படி அசைச்சு என்ன செய்யாது, பாசையை உண்டாக்க வேண்டியதானே, முடியல. அப்ப இது கிஃப்ட் அவனா கொடுத்துருக்கான். இந்த சின்ன ஒரு ஏரியாவுக்குள்ள, உலக ஏரியா, வாயோட ஏரியா, சின்ன ஏரியாவுக்குள்ள, பெரிய ஏரியா இருந்தாலும் பரவாயில்ல, இப்படி போயிட்டு போயிட்டு வர்ற ஒரு சவுண்ட் வித்தியாசம் வர்றதுக்கு இந்த ஏரியாவுக்குள்ளதான் ஆடுது கிடந்துக்கிட்டு நாக்கு. இந்த சின்ன ஒரு ஏரியாவுக்குள்ள இருந்து அந்த நாக்கு இடத்தையும் கழிச்சிட்டு பாத்தீங்கன்னா அசைகிறதுக்கு இடம் ரொம்ப கம்மி தான். நாக்குக்குன்னு உள்ள ஏரியாவையும் கழிச்சிட்டு பாத்தீங்கன்னா என்ன இடைவெளி இருக்குதுல? உலகம் இருந்த அளவுக்கா இருக்குது? இல்ல, சின்னதுதான். அதுக்குள்ள அந்த நாக்கையும் கழிச்சு விட்டுருவோம், சின்ன இடம். இந்த கேப்புக்குள்ளான இப்படி ஆட்டி ஆட்டி அசைச்சு அசைச்சு கரெக்டா லானாக்கு அங்க போய் வைக்குது, மானாண்டா அங்க போய் வைக்குது, வானாண்டா வாயை கொண்டு விட்டுது. எப்படி அது நம்மள அறியாம வேலை செய்து பாருங்க. அந்த வார்த்தைக்கு தகுந்த மாதிரி, எழுத்துக்கு தகுந்த மாதிரி. சுபஹானல்லாஹ். இதை படைச்சவனுக்கு இது என்ன மேராஜ், என்ன மேராஜ் பெரிய விஷயங்கிறான். அவ்வளவு விஷயம் இருக்குல்ல. அதே நாக்கு பேச மட்டுமா செய்யுது, இது வாயில வைக்கிறான், இது இனிக்குதுங்கிறான், இது புளிக்குதுங்கிறான். நான் கூட இன்னொரு வேலையை பாருங்க, சும்மா அசைச்சு சவுண்ட் மட்டும் வந்துகிட்டு இருக்கல, அதுக்கு டபுள் ஒர்க் எல்லாம் கொடுத்து வச்சுக்கிறான். அது என்ன பண்ணுது, அப்படி வாயில வச்சோடனே ரொம்ப உப்பு ஜாஸ்தி எங்கிறான். இது உப்பு ஜாஸ்தி, இது இனிக்குது, இது புளிக்குது, இது கசக்குது, இவ்வளவு இதானு கண்டுபிடிக்குது. இந்த இறைச்சி துண்டுகளான உணவு இருக்கு, இது எப்படி என்ன என்ன அதிசயத்தை அப்படி சொல்ல சொல்றீங்க இதை? அதான் அல்லாஹ் கேட்கிறான், ஒஃபி அம்புசிக்கும் அஃபலா துபுசிரும். என்னுடைய ஆற்றலை பத்தி பேசும்போது நீ உனக்கு சந்தேகப்படுறியா? ஒஃபி அம்புசிக்கும், உனக்குள்ளே சிந்தித்து பார். அஃபலா துபுசிரும், சிந்தித்து பார்க்க மாட்டீர்களா? உங்களுக்குள்ளே நீங்கள் சிந்தித்து பார்க்க மாட்டீர்களா? அவன் கேட்கிறான். மூக்கு மூக்க பாருங்க, அந்த காதையும் பாருங்க. ரப்புல் ஆலமீன் இந்த காதுக்கு அவன் செஞ்சிருக்கிற இந்த கிஃப்ட் பாருங்களேன். இந்த காதுக்கு வந்து வச்சிருக்காங்க அந்த இது, இது தேவையே கிடையாது. இது அறுத்தாலும் காது கேட்கும். இந்த இருக்குல்ல இந்த இது உள்ள ஒரு இந்த இது மடல் இருக்குல்லங்க, இது வந்து அழகுக்கு அழகாவும் வச்சு இது அறுத்தாலும் அந்த சவுண்ட் போய் முட்டி என்ன செய்யும், கேட்கும். ஆனா இதை விரல விட்டு